Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சீன பழமொழி: ஒரு மரம் நடுவதற்கு சிறந்த நேரம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, இரண்டாவது சிறந்த நேரம் இன்று. The best time to plant a tree was twenty years ago. The second best time is now. So நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு நண்பா. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவங்க கிட்ட கற்றுக்கோ. எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் கற்றுக்கொள். எல்லாம் அனுபவம் தானே. அன்பை அள்ளி கொடுத்து ஆற தழுவி மீண்டும் அனாதையாய் விட்டு செல்வதற்கு அனாதையாக அப்படியே விட்டு விடுங்கள். வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்திருப்பது வெற்று காகிதம் தான். அதுல எழுதுவதா, வரைவதா, கிறுக்குவதா, இல்லை கிழிப்பதா என்பது நம் கையில் தான் இருக்கின்றது. பிறர் கேலி செய்கிறார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவர் கேலி செய்து கொண்டிருப்பார்கள். உலகத்திலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு ஆள், ஒரே ஆள் யார் தெரியுமா? உன் மனசாட்சி மட்டும்தான் நண்பா. குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுக்கின்றனர். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் நீ உன் இலக்கை அடைவதை யாராலும் தடுக்க முடியாது. என்னை வீழ்த்தவே முடியாது என்பது நம்பிக்கை அல்ல, வீழ்ந்தாலும் எழுவேன் என்பதே நம்பிக்கை. வாய்ப்பை இழந்தவங்க வருத்தப்படுறாங்க, வாய்ப்பை பெறாதவங்க போராடுறாங்க. வாய்ப்பை உருவாக்குவர் மட்டுமே இங்கு வெற்றி பெறுகிறார்கள். ஸோ நாம் எல்லோரும் வாய்ப்பை உருவாக்குபவராக இருக்க வேண்டும். அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது. என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட முயற்சித்துப்பார். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டும் நமக்கு தேவைதானே. மாற்றங்களை மாற்ற முடியும், ஆனால் மாற்றியவர்களை மாற்ற முடியாது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறவங்க கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. வாழ்தல் என்பது ஒரு கலை. வெகு சிலருக்கு அது ஒரு ஆனந்த கலை. நீங்கள் தான் உங்கள் நண்பன். நம்முள் இருக்கும் ஜீவனில் எல்லாம் இருக்கிறது. பிறர் விரும்பியதை தான் பேச வேண்டுமானால் பொய் மட்டும்தான் பேச வேண்டும். விரும்பியபடிதான் நடக்க வேண்டுமானால் நடிக்க தான் முடியும். ஸோ புன்னகை, ஐந்து வினாடி புன்னகை ஒரு புகைப்படத்தை அழகாக்கும் என்றால் என்றும் புன்னகை வாழ்க்கையை எவ்வளவு அழகாக்கும். சிரித்து வாழ்வோம், சிரிக்க வைத்து வாழ்வோம். ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்துக் கொண்டே இருக்க முயற்சி செய்யாதீர்கள் நண்பா. அது தற்கொலையை விட கேவலமானது.
வீண் பிடிவாதம், வரட்டு கோபம், தேவையற்ற சந்தேகம் இவற்றால் மகிழ்ச்சியான தருணங்களும் உண்மையான நேசங்களும் உயிருக்கு உயிரான பாசங்களும் அன்பான உறவுகளும் அருமையான நண்பர்களும் தொலைந்து விடுகின்றன. துணிவு, தன்னம்பிக்கை இருக்கும் இடத்தில் திமிர் இருக்கும். உண்மையும் நேர்மையும் இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கும். கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனம் உடையும் என யோசிப்பதே இல்லை எப்பவும். விளக்கங்கள் கொடுக்கப்பட்ட போதிலும் புரிந்து கொள்ளாமல் ஒதுக்கப்படுவது புத்தகங்கள் மட்டுமல்ல, மனிதனின் உணர்வுகளும் தான். பேசும் வார்த்தை விட பேசாத மௌனத்திற்கு அதிகம் அர்த்தம் உண்டு. பேசும் வார்த்தை எல்லோருக்கும் புரியும், ஆனால் மௌனம் உன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் புரியும். தனிமை கொஞ்சம் வித்தியாசமானதுதான். நாமே அதை எடுத்துக்கிட்டா அது இனிக்கும், மற்றவங்க அது கொடுத்தா அது கசக்கும். தவிக்கும் போது துடுப்பை அனுப்பாதவர்கள் கரை சேர்ந்த பிறகு கப்பலை அனுப்பி என்ன பயன்? தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் அவசியமில்லை. எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நீ வைத்துவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதை விட சுயமரியாதை முக்கியம். காது கேளாதவன் போல இப்போது கடந்து போ. நீ சாதித்த பிறகு வாய்ப்பேச தெரியாதவர்கள் போல அவர்கள் ஒதுங்கி போவார்கள். தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திவிட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமமாகும். யாரும் உங்கள் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உங்கள் தவறை மட்டும் பார்ப்பார்கள். உறவுகள் நீர் போன்றது நண்பா. மனதில் ஈரம் உள்ள வரையில் உறவாடும். மனம் குளிர்ச்சியானால் உறையும், மனம் கொதித்தால் நீராவியாகிவிடும். வாழ்க்கை நேர்மையாக உள்ளவர்களை அழ வைக்கிறது. நேரத்திற்கேற்ப பேசி மாற்றி மாற்றி பேசுபவர்களை வாழ வைக்கிறது. பென்சில் கற்றுக் கொடுப்பது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் ஒன்றுதான். பென்சில் கற்றுக் கொடுப்பது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் ஒன்னே ஒன்றுதான். கூர்மையாக இரு, இல்லை என்றால் சீவி விடுவார்கள். தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக வாழ்பவன் அல்ல நான். தவறை சுட்டிக்காட்டி எதிரியாக வாழ்ந்த துணிந்தவன் நான். திமிராக இருக்க நேர்மையானவர்கள் மட்டுமே முடியும். நமக்கு நாமே சுமை, தேவையற்ற சில நினைவுகளை சுமப்பதால். தயவு செய்து உங்களிடம் நியாயமே இருந்தாலும் யாரிடமும் கோபப்படாதீர்கள். ஏன்னா துரோகிகள் அனைவரும் உங்களை கோபப்படுத்தி அதில் உங்களை பலவீனப்படுத்தி அவர்கள் நல்லவர் போல் உங்களை காட்டிக்கொள்கிறார்கள். மனிதர்கள் புத்தி ரெண்டே விதம்தான். தேவனா தேன் மாதிரி பேசுவாங்க, இல்லைன்னா தேள் மாதிரி கொட்டி பேசுவாங்க. அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்போதும் முடிவு செய்யாதீர்கள். அப்படி செய்வதாக இருந்தால் நமக்கு எதுக்கு மூளை? ஸோ அதிக சக்தி வாய்ந்தவராக மாறுவது எப்படி? ஃபர்ஸ்ட், அமைதியாக இருந்துருங்க. ரெண்டாவது, குறைவாக பேசுங்க. மூன்றாவது, அதிகமாக லேர்ன் பண்ணுங்க, கவனிங்க. ஃபோர்த்து, மற்றவங்க கிட்ட இருந்து மரியாதையோட இருங்க. அஞ்சு, அமைதியாக மூவ் பண்ணணும் எதையும். ஆறு, கான்டாக்ட், ஐ கான்டாக்ட் இருக்கணும். கண் தொடர்பு கொள்ளுங்கள், கண்காணிப்பு. ஏழு, நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கணும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? நேரம் உயிர் மாதிரி, போனால் திரும்ப வராது. யாருக்காகவும் எதுக்காகவும் டைம் காத்திருக்காது. ஸோ அந்தந்த டைமில் அப்பப்போ நம்ம செய்ய வேண்டிய செயலை செஞ்சு முடிச்சிடணும். எட்டு, பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஸோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாற்ற முடிஞ்சதை நம்மளால் மாற்றிக்கலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. Okay, thank you thank you for வாட்சிங்.